மாண்டே காலனி தமிழகத்தின் மிக அதிக அமானுஷ்யங்கள் நிறைந்த இடங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. ஜான் டி மாண்டேவின் சாபம். 19ஆம் நூற்றாண்டில் ஜான் டி மாண்டே என்ற பணக்கார போர்த்துகீசிய வணிகர் இந்த காலனியை நிறுவினார். ஆனால் அவருடைய வாழ்க்கை துயரம் நிறைந்தது. அவருடைய மனைவிக்கு மனநல கோளாறு இருந்தது. அவருடைய ஒரே மகனும் மர்மமான முறையில் இளம் வயதிலேயே இறந்துவிட்டான். மனைவியின் நோய், மகனின் இழப்பு என மன அமைதி இன்றி வாழ்ந்த டி மாண்டே ஒரு கட்டத்தில் அங்கேயே இறந்து போனார். நள்ளிரவு நடமாட்டம். டி மாண்டே இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்ட போதிலும் அவருடைய ஆவி இன்றும் அந்த காலனியை விட்டு பிரிந்து செல்லவில்லை என்று நம்பப்படுகிறது. சூரியன் மறைந்த பிறகு அங்கே எந்த வெளிச்சமும் இருக்காது. மொத்த காலனியும் அடர்ந்த இருளில் மூழ்கிவிடும். பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் சொல்லும் கதைகளின்படி பலர் டி மாண்டேவின் ஆவியை நள்ளிரவில் கண்டிருக்கிறார்கள். அவர் மெதுவாக நடந்து செல்வதையும் கதவுகளை தாமாக திறப்பதையும் மூடுவதையும் கண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் தனது வீட்டின் வராண்டாவில் இருந்த சாய்வு நாற்காலியில் ராக்கிங் சேர் அமர்ந்து ஆடுவதை பார்த்ததாக பலரும் அஞ்சுகிறார்கள். அந்த பகுதி வழியே செல்லும் வாகனங்கள் திடீரென பழுதடைவது, உள்ளே செல்லும் செல்ல பிராணிகள் மர்மமான முறையில் காணாமல் போவது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதாகவும் கூறப்படுகிறது.